ஜனாதிபதியாக எவர் வந்தாலும் ஸ்ரீலங்கா அரசை பாதுகாப்பதில், ஸ்ரீலங்கா அரசின் பாதுகாப்பு படையை பாதுகாப்பதில் அவர்களுடைய பொறுப்பாக, அவர்களுடைய கடமையாக எடுக்கிறார்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் உள்ள அவரது அலுவலகத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பட்டிருப்பு தொகுதி வட்டார கிளை உறுப்பினர்களுடனான சந்திப்பு நேற்று நடைபெற்றது. இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பட்டிருப்பு தொகுதியில் உள்ள சில வட்டாரங்களின் உறுப்பினர்கள், கட்சியின் மகளிர் அணி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பிலும் வட்டார கிளை கூட்டங்களை நடத்துவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது.
அதுக்கு பிறகு பார்த்திபன் சொல்லணும், செட்டிப்பாளையம், தேத்தாந்தீவு, குறுக்கமடம், இந்த மூன்று பேர் மூன்று இடத்தையும் இப்போ இன்றைக்கு பின்னரம் நாங்கள் ஒரு கைதறி ஒரு காயக்கம் பலவந்தி நான் காய்ச்சி போட்டு சொல்லுவோம். அக்கா ஒருக்கா ஒந்தாச்சி மடத்தையும் ஒரு யாரு பொறுப்படுக்கிறது ஒரு நாலஞ்சு பேர் முன் வந்தீங்கன்னா சரி. வினோ போன் எல்லாம் தொடர்பு எடுத்து எல்லாரையும் கூப்பிட்டு ஆ பார்த்திபன் சரி நீங்க பொறுப்படுங்க. அதாவது அந்த வினோ கோஆர்டினேட் பண்ணி மீட்டிங்கை பொறுப்பு. நான் நாளைக்கு அங்க வவுனியா போயிட்டு வந்த அப்புறம் எங்க நடக்கலன்னு சொல்ல வேணாம். நாளைக்கு பின்னரத்துக்கு இடையில கோஆர்டினேட் பண்ண சரிதானே? ஓகே தானே? ஓகே. அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது தேர்தல் ஆணைக்குழுவினால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான தேதிகளை குறித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே அனைத்து பிரதேச கிளைகளையும் அந்தந்த பிரதேசங்களில் வட்டாரங்களில் இருக்கிற வேட்பாளர்களுடைய தெரிவுகள் சம்பந்தமாக கூட்டங்களை நடத்துவதற்காக ஒழுங்கல் செய்து இருக்கின்றது. இன்று மாலையிலே எங்களுடைய மாவட்ட கிளை பிரதேச கிளைகளுடைய கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இருந்த போதிலும் எங்களுக்கு இருக்கிற காலம் ரெண்டு வாரங்கள் தான். பதினேழாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய வேணும் என்று சொன்னால் இன்றைய நாள் இன்றைய எட்டாம் தேதி அந்த வகையிலே இன்று காலையிலே மண்முனை தென்மேற்கு பற்று மற்றும் போரதீவு பற்றுக்கான கூட்டங்கள் இன்று என்னுடைய அலுவலகத்தில் நடந்தது. நாங்கள் கடந்த தேர்தலிலே கொடுத்த வேட்பாளர்கள் சில இப்போ உங்களுக்கு தெரியும், தேர்தல் சட்டங்களிலே மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இருபத்தைந்து வீதமானவர்கள் முப்பத்தஞ்சு வயது குறைந்தவர் இருக்க வேண்டும் என்றும் புதிய சட்டத்தினூடாக இருக்கும் காரணத்தினால் எங்களுடைய கடந்த தேர்தலிலே கொடுத்த வேட்புமனுகளை மீளாய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கு. இதிலே சில வேட்பாளர்கள் வெளிநாடு சென்றிருக்கிறார்கள், சிலர் கேட்க மறுக்கிறார்கள் தனிப்பட்ட தொழில் ரீதியான காரணங்களினால். இந்த கடந்த தேர்தலிலேயும் நோ பே லீவ் போட்டு சிலர் நாலு மாதம் மேலதிகமான சம்பளத்தை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையிலே மீண்டும் நாங்கள் ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். எது எப்படி இருந்தாலும் இந்த அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் இந்த தேர்தல் ஆணைக்குழு வரவு செலவு திட்டம் நடக்கும் காலப்பகுதியிலே வேட்புமனுக்கான தேதியை குறித்திருக்கிறார் என்றுதான் என்னுடைய நிலப்பாடு. கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சி தலைவர்கள் அனைவரும் கட்சி பிரதிநிதிகள் தேர்தல் ஆணையாளரை தேர்தல் ஆணைக்குழுவையும் சந்தித்து நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்த நாங்கள் வரவு செலவு திட்டத்தினுடைய விவாதங்கள் முடிவடையும் வரைக்கும் வாக்கெடுப்பு மூன்றாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பு இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும். அந்த திகதிக்கு பிற்பாடு ஒரு திகதியை வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு குறிக்குமாறு நாங்கள் கோரிக்கை முன்வைத்திருந்தோம். அதுக்கான காரணம், இன்று உண்மையிலே பாராளுமன்ற அமர்வு நடந்து கொண்டிருக்கும் ஒரு திகதி. இன்று பாராளுமன்றத்திலே மிக முக்கியமான விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒரு திகதி. அவ்வாறான ஒரு நேரத்திலே நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்க முடியாத அளவுக்கு இந்த அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தினால் இந்த தேர்தல் ஆணைக்குழு இந்த திகதியை குறித்தது ஒரு வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் மக்கள் எங்களுக்கு வாக்களித்து எங்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவதற்கான காரணம் மக்களுடைய கோரிக்கைகளை, மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை, மிக முக்கியமாக வரவு செலவு திட்டம் நடக்கும் பொழுது எங்களுடைய மாவட்ட ரீதியான பிரச்சனைகளையும் அந்த இடத்திலே உயரிய சபையிலே முன்வைக்கிறதுக்காகத்தான் மக்கள் எங்களை பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் அந்த காலப்பகுதியிலே வேட்புமனு தாக்கல் செய்வது வந்தால் எங்களுக்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பொறுப்பை சரியாக செய்ய முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. அந்த வகையிலே அரசாங்கத்துடைய தேவை மிக விரைவாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது. நாங்களும் தேர்தல்கள் பிற்போடக்கூடாது, தேர்தல் உடனடியாக நடத்த வேண்டும் என்ற நிலப்பாட்டிலே தான் இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் கேட்டுக்கொண்டது ஒரு வாரத்துக்கு பிற்பாடு இந்த வேட்புமனு கோருமாறு. ஆனால் அரசாங்கத்துக்கு அவ்வாறு வேட்புமனு கோரினால் கோரினால் இன்னும் ஒவ்வொரு கடந்து போகும் ஒவ்வொரு நாளையும் என்பிபி அரசாங்கம் தங்களுடைய ஆதரவை குறைத்து கொண்டு வருகின்றது. சமூக வலைத்தளங்களிலே மக்கள் ஒரு சிலர் உண்மையான புரிதல் இல்லாமல் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து உண்மையை சொல்லும் தரப்புகளுக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைத்தாலும் கூட நாட்டிலே தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் விடயத்தை பார்த்தால் என்பிபி அரசாங்கம் தினமும் தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டு போய் கொண்டிருக்கின்றது. என்றால் குறிப்பாக இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்குகிற ரெண்டு பொய் வாக்குறுதிகளை வழங்கினார்கள், அதை நிறைவேற்றவில்லை. அதனை அதனை தொடர்ந்து சம்பள உயர்வை பற்றி ஆசிரியர்களுக்கு அந்த சுபோதினி கமிஷனூடாக சொல்லப்பட்ட மூன்றில் ரெண்டு பகுதி சம்பள உயர்வை தாரன்னு சொன்னால் அதை செய்யவில்லை. அடிப்படை சம்பளம் பதினையாயிரம் இருந்து நாற்பதாயிரத்துக்கு அதிகரித்திருக்கின்ற ஒரு மாயை உருவாக்குறது கூட சம்பளத்தினுடைய உயர்வு ஆறாயிரம் ரூபாய் பெறுமதியான ஒரு உயர்வு தான் இந்த வருடத்திலே வரும். அடுத்த வருடம் ஆயிரத்தி ஐநூறு வரும். அப்ப இப்படி அரசாங்கம் ஒவ்வொரு தினமும் தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டு போகின்றது. என்றால் போன தேர்தலிலே தபால் மூல வாக்கெடுப்பிலே கூடுதலாக அரசு ஊழியர்கள் தென்னிலங்கையிலே அரசுக்கு அதிகமான வாக்கை அளித்திருந்தார்கள். இந்த செல்வாக்கை இழக்கிற காரணத்தை வைத்துக் கொண்டுதான் அரசாங்கம் மிக விரைவாக தேர்தலை நடத்த வேண்டும் என்றதுக்காக தேர்தல் திணைக்களத்துக்கு பாரிய அழுத்தங்களை கொடுத்து, தேர்தல் ஆணைக்குழுக்கு பாரிய அழுத்தங்களை கொடுத்து இன்று இந்த தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே நாங்கள் அனைத்து சபைகளிலே நாங்கள் கிட்டத்தட்ட பதினோரு சபைகளிலே நாங்கள் போட்டி போடுவோம். இந்த பதினோரு சபைகளிலேயும் நாங்கள் நிச்சயமாக பதினோரு சபையிலே இரண்டு சபைகளிலே நாங்கள் சிறுபான்மையாகத்தான் அந்த வட்டாரங்களிலே தமிழ் பிரதிநிதிகள் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் ஆதரவு அளிக்கும் ஒரு தரப்பு அந்த சபைகளிலேயும் ஆட்சி அமைக்க வேண்டும். ஏனைய ஒன்பது சபைகளிலே தமிழரசு கட்சியை சேர்ந்த ஒரு உள்ளூராட்சி மன்ற தலைவர் உருவாக்குவதுதான் எங்களுடைய நோக்கம். அதுக்கான அடி ஆரம்ப வேலைகளை நாங்கள் இன்றிருந்து ஆரம்பித்திருக்கிறோம். இன்று மாலையிலே எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கௌரவ சுமந்திரன் அவர்களும் எங்களுடைய மாவட்டத்திலே மாவட்ட கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே நாங்கள் எதிர்வரும் ரெண்டு வாரங்களுக்கு எங்களுடைய வேட்புமனு பத்திரங்களை நிரப்பி அதை வேட்புமனு தாக்கல் செய்து எங்களுடைய தேர்தல் வெற்றிக்காக எங்களுடைய பாதையிலே நாங்கள் தொடர்வோம். நன்றி.
தகவல்களை அந்த அந்த பேட்டியில தெரிவித்த கருத்துக்களை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அந்த பேட்டியை பொறுத்தளவிலே ஒரு பேட்டி என்றது அது ஒரு தமிழ் மக்களுக்கு நடந்த அநீதி, அதே போல பொறுப்பு கூறல் விடயங்களிலே ஈஸ்டர் குண்டுவெடிப்பாக இருக்கட்டும், யுத்தத்தால் கொல்லப்பட்ட மக்களாக இருக்கட்டும், இந்த இரண்டு விடயங்களுக்கும் தொடர்ச்சியாக மாறி மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கம் ஜனாதிபதியினுடைய நிலைப்பாடை சர்வதேச சமூகத்துக்கு தெரியும் அளவுக்கு அவர் அதை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அந்த வகையிலே இந்த நாட்டிலே உள்நாட்டு பொறிமுறையினூடாக ஒரு நீதி கிடைக்காதுன்றது நாங்கள் அனைவரும் தொடர்ந்து தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வர முடியும். நாங்கள் அதனால தான் சர்வதேச ரீதியான ஒரு பொறிமுறை ஒன்று வேணும் என்று சொல்றோம் என்றால், அரசாங்கத்தினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய போர்க்குற்றங்கள் மற்றும் கோட்டாவினுடைய போர்க்குற்றங்களை அதுக்கு அடுத்ததாக அவங்களுடைய எதிராளியாக தன்னை காட்டிக் கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்க நியாயப்படுத்துகிறார். இது அரசை பாதுகாக்கும் பொறுப்பிலே அனைவரும் ஈடுபடுறார். அதே விடயத்தை தான் இன்று அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கத்தின் கீழே பொறுப்பு கூறல் விடயத்திலே எங்களுடைய மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்று சில எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அண்மையிலே ஜெனீவாவிலே விஜித ஹேரத் அவருடைய அந்த உரையிலே அவர் மீண்டும் காணாமாக்கப்பட்டுடைய அலுவலகத்தை பலப்படுத்துவது பற்றியும் நஷ்டீடு வழங்குறதுக்கு ஆஃபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன்ஸை மீண்டும் நடைமுறைப்படுத்துவது என்பதும், மற்றது உண்மை கண்டறியும் ஆணைக்குழு ஒன்றதை பற்றி தான் பேசுகிறார். இந்த மூன்று விடயங்களையும் பாதிக்கப்பட்ட சமூகமாகிய தமிழ் மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் கடந்த காலத்திலே வரவு செலவு திட்டத்தினூடாக போதிய அளவு நிதி ஒதுக்கப்படாத காரணத்தினால் தான் காணாமப்பட்டவருடைய அலுவலகத்திலே விசாரணைகள் முன்னெடுக்க முடியாது என்று அந்த நேரத்திலிருந்து காணாமாக்கப்பட்ட அலுவலகத்துடைய பணிப்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சந்தித்த பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அவர் சொன்ன நிதி ஒதுக்கீடு போதாது. இந்த அரசாங்கம் போன அரசாங்கம் ஒதுக்கினதையும் விட நாலு மில்லியன் ரூபாய் குறைவாகத்தான் இந்த முறை காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகத்துக்கு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த நான் இதுல சொல்ற விடயம் என்னென்று சொன்னால், ஜனாதிபதியா யார் வந்தாலும் ஸ்ரீலங்கா அரசு பாதுகாக்கிறதிலே ஸ்ரீலங்கா அரசினுடைய பாதுகாப்பு படையினரை பாதுகாக்கிறது அவங்களுடைய பொறுப்பாக அவங்களுடைய கடமையாக எடுக்கிறார்கள். இதுதான் இதனுடைய வெளிப்பாடு. அதிலே மிக முக்கியமாக மிகவும் மகிழ்ச்சியை தந்த விடயம், அந்த அல் ஜசீரா பேட்டியிலே ஒரு பெண்மணி எழுந்து நின்று மயிலத்தமடு மாதவனை பிரச்சனையை பற்றி குரல் எழுப்பியிருந்தார். அந்த பெண்மணி என்னை ரெண்டு வருடங்களுக்கு முதல் மற்ற இலங்கைக்கு வந்த பொழுது என்னை சந்தித்திருந்தார். அந்த கா எங்களுடைய பண்ணையாருடைய போராட்டம் நடைபெறும் இடத்துக்கு அவரை சென்று பார்க்குமாறு நான் சொன்னேன். அவர் வந்து பார்த்திருந்தார். அந்த வகையிலே இன்று மயிலத்தமடு மாதவனை பிரச்சனை கூட சர்வதேச அளவுக்கு கொண்டு போகக்கூடியதாக எங்களுடைய முயற்சியால் முடிவடைந்திருக்கு. அதே போலதான் அந்த மயிலத்தமடு விடயத்தை பற்றி அவர் சொன்ன பதிலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத பதில். அவர் அதிலே சொன்ன விடயம் சிஸ்டம் பி தமிழ் பேசும் மக்களுக்கும் கமர்ஷியல் அதாவது வர்த்தக துறைக்கும் ஒதுக்கப்பட்ட நிலம் அந்த சிஸ்டம் பி. ஆனால் நாங்கள் முன்வைத்த கோரிக்கை அதை ஒரு வர்த்தமானி மூலம் மேல்ச்சல் திரையாக அறிவிக்குமாறு தான் நாங்கள் கோரிக்கையாங்க. ஆனால் ஜனாதிபதி சர்வதேச ஊடகத்துக்கு முன்பாகவே சென்று போய் சொல்லி வந்திருக்கிறார். இது ஒரு இந்த நாட்டிலே தற்பொழுது நிலவும் நிலவ நிகழ்வுகளுக்கு ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணம். நாட்டிலே நீதி அமைச்சர் சொல்றார் அரசியல் கைது எவரும் இல்லை. முதலாவது முறை டிஆர்சி அதாவது உண்மையான கண்ணறி கண்டறியும் ஆணைக்குழு விஜித ஹேராத் இந்த ஜெனீவா நகரத்திலே போய் தாங்கள் அதை செய்ய போறோம் என்று சொன்ன விடயத்தை பற்றி நீதி அமைச்சர்கிட்ட கேட்ட பொழுது அவர் சொன்னார், தன்னுடைய அமைச்சுக்குள்ள அந்த இது வராது. ஆனால் இன்று பார்த்தால் அவர் சொல்றார் இது நாங்கள் அதை முன்னெடுக்க போறோம். அந்த வகையிலே இந்த அரசாங்கத்துக்கு எந்த ஒரு தெளிவான ஒரு வேலை திட்டமும் இல்லாமல் மக்களுக்கு பொய்களை கூறி அரசு கொண்டு வந்தார்கள். அப்ப ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திலே பொய்களை கூறி தமிழ் மக்களை ஏமாற்றியது போல இந்த அரசும் அதை தொடரும். அதுக்கான காரணம் ஜனாதிபதியாக இவர் வந்தாலும் இலங்கை அரசை பாதுகாக்கிற அரசு, அதிலே அந்த நேரத்தில் யாரு அரசாங்கத்தில் தலைவராக இருக்கிறாரோ அவர்கள் அரசை பாதுகாக்கிறது தங்களுடைய ஒரு பொறுப்பாக பார்க்கிறார்கள்.
இன்றைக்கு ஒன்று கட்சியினர் தமிழகத்தில் போராட்டம், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் கைதிக்கு அதை குறைப்பதற்கு நாங்கள் தயாராக யாழ்ப்பாணத்தில்.
செயற்பாடு எப்படி பாருங்க?
மொட்டு கட்சியை பற்றி நாங்கள் பெருமளவாக கதைக்க வேண்டிய தேவையில்லை நினைக்கிறேன். என்றால் பாராளுமன்றத்திலே மூன்று ஆசனங்கள் இருக்கு. அவர்கள் அவர்களுடைய நிலப்பாடு எதுவாக இருந்தாலும் இனி அதை பற்றி நாங்கள் கயச்சி நேரத்தை வீணடிக்கிறது எந்த தேவையும் இருக்காது. என்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே போட்டி போட்டுக் பொழுதும் அவர்கள் இருநூறு சச்சம் வாக்குகள் தான் யாழ்ப்பாணத்தை எடுத்திருந்தார்கள் ஒரு வேட்பாளர். அந்த வகையிலே அவர்களுடைய நிலப்பாடு எதுவாக இருந்தாலும் அது தமிழ் மக்களுக்கு தேவையற்ற விடயமாக பார்க்கிறேன். ஒரு ஆஃப் பண்ணுங்க ஒரு கேமரா.
அண்மைய ஒரு பேட்டியில் நீங்க கூட்டத்தில் ஐக்கியவாதிகள் இருந்த மாநிலத்தை அதுக்கு எதிராக நேற்று கூட சந்திப்போம். விவாதம் பகிரங்க ஒரு கருத்து எப்படி பாருங்க?
இல்லை, சில விடயங்களை பற்றி பகிரங்க விவாதங்களுக்கு எல்லாம் போதா இருந்தால் பகிரங்க விவாதத்துக்கு போறதுக்கு விவாதிக்கக்கூடிய தகுதி உள்ளவர்கள் தான் நாங்கள் விவாதிக்க வேணும். அப்படி இல்லாதவர்களுடன் விவாதத்துக்கு போவதெல்லாம் பொருத்தமில்லாத விடயங்கள். பாராளுமன்றத்திலே மிக தெளிவாக நான் பாதுகாப்பு அமைச்சரிடம் இப்படி ஒரு சந்திப்பு தொடர்பாக எனக்கு வந்த தகவலை பற்றி கூறியிருந்தேன். அதை விசாரணை செய்து அரசாங்கம் தெளிவுபடுத்துமாறு சொல்லியிருந்தேன். அதுக்கு அவர் பதிலளிக்காமல் தப்பி ஓடிவிட்டார். அப்ப அதுக்கு அரசாங்கம் தான் பதில் சொல்ல வேணும். பாராளுமன்றத்திலே பாராளுமன்றத்திலே சிறப்புரிமை என்று ஒன்று இருக்கிறதுக்கான காரணமே வந்து ஆஹ் இப்படியான விடயங்களை நாங்கள் தெளிவுபடுத்தலுக்கு பாராளுமன்றத்திலே நாங்கள் கேட்கலாம். அதுக்காகத்தான் பாராளுமன்ற உறுப்பினருக்கு அந்த சிறப்புரிமை என்று ஒன்று வழங்கப்படுகின்றது. அதை கூட தெரியாத முட்டாள்களுடன் விவாதிக்க போறது என்பது ஒரு தேவையற்ற விடயமாக நான் பார்க்கிறேன்.